காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 190. அரைகுறை ஞானத்துக்கே ஆதரவு. வாஸ்தவ நிலை எப்படி இருக்கிறதென்று பார்த்தால் வெஜனம்தான் மிஞ்சுகிறது. வர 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 வித்தையின் தரம் குறைந்து கொண்டே வருகிறது. ஒவ்வொரு சாஸ்திரமாக மறைந்து கொண்டே வருகிறது. எத்தனையோ கலைகள் இருந்த இடம் தெரியாமல் போய்க் கொண்டிருக்கின்றன. ஒரே இருட்டிலே சின்ன மின்மினி பூச்சி வெளிச்சம் கூட பெரிசாக தெரிகிறார் போல குரு பீடங்களிலே சொல்ப வித்வத்தோடு ஒருத்தர் இருந்துவிட்டால் கூட அவரை சிஷ்யலோகம் சர்வஜர் என்று புகழ்ந்து அவரும் தாம் அதற்கு மேல் தெரிந்து கொள்ள வேண்டாம் என்று நினைக்கிற அளவுக்கு கொண்டு விட்டு விடுகிறது. மின்மினி பூச்சியை சொல்லும்போது ஒரு கதை நினைவு வருகிறது. கதை என்றால் நிஜமாகவே நடந்த கதை. நீலகண்ட தீட்சிதரும் பழமார்நேரி மகாதேவ சாஸ்திரிகள் என்பவரும் சம்பந்தப்பட்ட கதை. நீலகண்ட தீட்சிதர் மதுரையில் புகழ்வாய்ந்ததாக உள்ள திருமலை நாயக்கர் மகாலையும் புது மண்டபத்தையும் கட்டிய நாயக்க மன்னருக்கு மந்திரியாக இருந்தவர். மகா பக்தர். இவற்றோடு மகா வித்வானும் ஆவார். பழமார்நேரி சாஸ்திரிகள் இவர் மாதிரி பிரசித்தி பெறாதவர். ஆனாலும் தீட்சிதரும் அவரிடம் எப்படி தோற்றுப்போன மாதிரி ஆனார் என்று அந்த கதை தெரிவிக்கிறது. ஞானசூன்ய உலகத்திலே எப்படி மின்மினி பூச்சி மாதிரி துளி போல ஞானத்தை பகட்டாக காட்டிக்கொள்பவர்கள் தங்களை பிரமாதப்படுத்திக் கொள்ள முடிகிறது என்று மகாதேவ சாஸ்திரி இடித்து காட்டி ஸ்லோகம் இயற்றி சொன்னதில்தான் தீட்சிதருக்கு அவரிடம் ரொம்பவும் மரியாதை ஏற்பட்டது என்று கதை. வெறும் அரட்டை ஆசாமிகளும் மின்மினி அறிவினாலேயே பிரகாசிக்கிற இருட்டு சூழ்நிலையில்தான் இப்போது இருக்கிறோம். இந்த மின்மினி ஒளியை மங்கச் செய்யும் நட்சத்திர கூட்டங்களின் பிரகாசம், நட்சத்திரங்களின் ஒளியையும் மழுங்க பண்ணும் சந்திரோதயம், அந்த சந்திரனும் இருக்கிற இடம் தெரியாமல் அமுங்கி போகும் சூரியோதயம் என்னும்படியாக மேலும் மேலும் நாட்டில் வித்யா பிரகாசம் ஓங்கும்படியாக செய்ய வேண்டும். இப்போது பூர்ண யோகியதை உள்ள வித்வான்கள், சாஸ்திரஜர்கள், பழைய கலைகள் தெரிந்தவர்கள், ஆயுர்வேத வைத்தியர்கள், சிற்பிகள், ரதகாரர்கள், பரதசாஸ்திர நிபுணர்கள் என்று ஏதோ கொஞ்சமாவது இல்லாமல் போகவில்லை. ஆனாலும் அரட்டைக்குத்தான் மதிப்பு தருவது, தடபுடாவுக்குத்தான் மரியாதை செய்வது என்று லோகம் இருப்பதில் கட்சி அபிமானம், ஜாதி அபிமானம் முதலியன இதிலும் தலை தூக்கி இருப்பதில் சாதுக்களாக அடங்கி இருந்து கொண்டிருக்கிற நிஜமான யோகியதை உள்ள இந்த சில வித்வான்களுக்கு ஆதரவு கிடைப்பது சிரமமாய் இருக்கிறது. சவடால்காரர்கள் ஆர்ப்பாட்டமாக தங்களுடைய அரைக்குறை ஞானத்தால் வேதாந்த சாஸ்திரம் வரையில் நம்முடைய வித்தைகளை பற்றி எழுதுவது இன்று ஜெகத் பிரசித்தி பெறுகிறது. நல்ல ஞானமுள்ள விஷயஞர்கள் ரொம்பவும் பரிசிரமப்பட்டு ஆராய்ச்சி செய்து எடுத்துச் சொல்கிற விஷயங்களை பிரச்சாரம் செய்வதற்கு, பிரசுரம் செய்வதற்கு எவரும் முன்வருவதில்லை. இன்றைய நிலையில் தடபுடல்தான் வேண்டும், பூர்ண யோகியதை அவசியமில்லாத விஷயம் என்கிறது போல ஆகிக்கொண்டு வருகிறது. இதற்கு காரணம் பொதுவாக வித்யா ஞானத்தின் சாஸ்திர அறிவின் லெவல் ரொம்பவும் இறங்கியிருப்பதுதான்.
மேற்கத்திய படிப்பிலே தேர்ந்தவர்கள் தற்போது நிறைய இருந்தாலும் ஸ்வதேச வித்தைகளில் பரிச்சயம் ஜனங்களுக்கு இல்லாததால் தான் இதிலே வாஸ்தவமான ஞானத்தை எடை போட முடியாமல் படாடோபமான அரைக்குறை ஞானத்தை ஆதரிப்பதாக இருக்கிறது. இது சரியே இல்லை. ஆதரிப்பவர்கள் இல்லாவிட்டால் நல்ல வித்வத் உள்ளவர்களுக்கு மனசு தளர்ந்து போய் அவர்கள் தங்கள் வித்வத்தை தங்களுடைய சன்னதிக்கோ சிஷ்யர்களுக்கோ கற்றுக் கொடுக்காமலே போய்விடுவார்கள். நமக்கு வித்தைகள் நஷ்டமாகி போகும். இப்படித்தான் தற்போதே நேர்ந்திருக்கிறது. இது மேலும் இப்படியே போய்கொண்டிருப்பதை விடப்படாது என்பதற்காகத்தான் இவ்வளவு சொல்வதும்.